அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. وعن أبي هريرة رضي الله تعالى عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم الدنيا سجن المؤمن وجنة الكافر رواه مسلم. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், அன்னலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், இந்த உலகம் இருக்கிறதே ஒரு மூமினுக்கு சிறைச்சாலையாக இருக்கிறது, காஃபிருக்கு அது ஒரு சுவன பூமியாக இருக்கிறது என்று சொன்னார்கள். ஒரு மூமின் ஒரு கட்டுப்பாடோடு வாழ வேண்டும், இறையச்சத்தோடு வாழ வேண்டும், இறை சட்டங்களை கடைபிடித்து வாழ வேண்டும் என்கின்ற வட்டத்துக்குள் இருக்கிறான். காபிர்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழ்வார்கள், உல்லாசமாக வாழ்வார்கள், சுகபோகமாக வாழ்வார்கள். அவர்களோடு நாம் நம்மை கம்பேர் பண்ணி வாழக்கூடாது. ஒரு மூமினுக்கு குர்ஆனுடைய சட்டங்கள் இருக்கிறது, ஹதீஸினுடைய வழிகாட்டுதல்கள் இருக்கிறது, நல்லோர்கள் நாதாக்களுடைய உபதேசங்கள் இருக்கின்றன, அதன் பிரகாரம் வாழ வேண்டும். இதையெல்லாம் அடிப்படையாக வைத்துத்தான் ஒரு மூமினுக்கு இந்த உலகம் சிறைக்கூடம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிறைக்கூடத்தில் இருக்கக்கூடிய கைதிகள் ஒரு கட்டுப்பாட்டுக்கு கீழே இருந்தாக வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருக்கிறார்கள். தமது இஷ்டத்திற்கு அவர்கள் நடந்து கொள்ள முடியாது. அதே போன்றுதான் நமது இஷ்டத்திற்கு நாம் நடந்து கொள்ள முடியாது. இந்த உலகத்திலே வாழும்போது சரியத்து என்ன சொல்லுகிறது, சரியத்தினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன, கட்டளைகள் என்ன, கடப்பாடுகள் என்ன என்பதையெல்லாம் அனுசரித்து வாழ வேண்டியவர் தான் ஒரு முஸ்லீம். இதைத்தான் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு புரிய வைக்கிறார்கள். எடுத்ததற்கெல்லாம் ஒரு மூமின் ஆசைப்படக்கூடாது. ஒருவர் மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார், தகாத வழியிலே குறுக்கு வழியிலே அவர் சம்பாதித்திருக்கிறார், பணம் பண்ணியிருக்கிறார். நாமும் அப்படி பணம் பண்ண வேண்டும் என்று ஒரு மூமின் நினைக்கக்கூடாது. எது நியாயமான வழியோ நீதியான வழியோ அந்த வழியில்தான் ஒரு மூமின் தம்முடைய சம்பாத்தியத்தை ஹலாலான முறையிலே அமைத்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் பல இறை கட்டளைகள் இருக்கின்றன. எனவே இந்த உலகத்திலே வாழுகிற போது ஆசைப்பட்டதெல்லாம் அடைய வேண்டும் என்று நாம் நினைக்கக்கூடாது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு முறை என்னுடைய தோல் புஜத்தை ஆதரவோடு பற்றினார்கள். சொன்னார்கள், குன் ஃபித் துன்யா க அன்னக கரீப், இந்த உலகத்திலே வாழும்போது நீ ஒரு வெளியூர்காரனைப் போல நீ வாழு. அவ் ஆபிர் சபீல், அல்லது ஒரு பாதையை கடப்பவனை போன்று கிராஸ் பண்ணக்கூடியவனை போன்று நீ வாழு.
வெளியூர்காரர்கள் நம்முடைய ஊருக்கு வந்தால் இங்கே தங்கி விடுவது கிடையாது, அவர்கள் புறப்பட்டு போய் விடுவார்கள். அதே போன்றுதான் நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்றால் வெளியூர்காரர்களை போன்றுதான் வாழ்கிறோம். நாம் புறப்பட்டு செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒரு நேரம் வரும், மரணம் வரும், நாம் அல்லாஹுவை சென்று அடைய வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒரு பாதையை கடப்பவன் எவ்வளவு நேரம் கடப்பான்? அதுபோன்றுதான் நம்முடைய இந்த உலக வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்ன இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், மாலை நேரம் வந்தால் நீ காலை நேரத்தை எதிர்பார்க்காதே, காலை நேரம் வந்தால் நீ மாலை நேரத்தை எதிர்பார்க்காதே. எத்தனையோ பேர் காலையிலே வாழ்கிறார்கள், நம்மோடு பழகுகிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள், திடீரென்று மரண செய்தி வருகிறது. மாலையிலே எத்தனையோ பேர் சர்வசாதாரணமாக நம்மிடத்திலே பேசிக்கொண்டிருப்பார்கள், அளவலாவிக் கொண்டிருப்பார்கள். இரவு நேரத்திலே மறுநாள் காலை வருவதற்கு முன்னாலேயே மரண செய்தி வருகிறது. இதைத்தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்து சொன்னார்கள், காலை நேரம் வந்தால் நீ மாலை நேரத்தை எதிர்பார்க்காதே, மாலை நேரம் வந்தால் நீ காலை நேரத்தை எதிர்பார்க்காதே என்று சொன்னவர்கள், வஹுது லி மின் சிஹத்திக லி மரதிக்க, நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கிற போதே நீ நல்ல அமல்கள் செய்து கொள், ஆக்கப்பூர்வமான பணிகளை நீ செய்து கொள். மௌத்து வருவதற்கு முன்னாலேயே உன்னுடைய ஹயாத்தை நீ பயன்படுத்திக்கொள், உன்னுடைய இந்த உலக வாழ்க்கையை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையிலே முன்னேறுகின்ற வழியை நீ பார். உலகத்திலேயும் முன்னேற வேண்டும், அதே சமயத்திலே வணக்க வழிபாடுகளிலேயும் நாம் முன்னேற்றம் காண வேண்டும், வளர்ச்சியை காண வேண்டும். உலகம்தான் கதி என்றும் வாழக்கூடாது, அதே சமயத்தில் உலகத்தை அலட்சியம் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அதே சமயத்தில் உலகமே கதி என்று வாழ்ந்து மார்க்கத்தை நாம் அலட்சியம் பண்ணிவிடவும் கூடாது என்கிற அடிப்படையில் தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பு நமக்கு செய்திருக்கிறார். முத்தான எழுத்துக்களால் பதிக்கப்பட வேண்டிய ஒரு ஹதீஸ் இன்றைய பாடத்திலே இடம்பெற்றிருக்கிறது. அபுல் அப்பாஸ் சஹ்லுபுன் சாதினி சாயிதி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ். ஒரு மனிதர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை தருகிறார். யா ரசூலல்லாஹ் துல்லனி அலா அமலின் இதா அமில்து அஹப்பனி அல்லாஹு வ அஹப்பனி அன்னாசு என்று சொன்னார். யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு நல்ல அமலை சொல்லித்தாருங்கள், அந்த அமலை நான் செய்தேன் என்றால் அல்லாவும் என்னை நேசிக்க வேண்டும், அடியார்களும் என்னை நேசிக்க வேண்டும், பிரியப்பட வேண்டும், மக்களிடத்திலேயும் நான் அங்கீகாரம் பெற வேண்டும், மகா வல்லவனாகிய உன்னிடத்திலேயும் நான் அங்கீகாரம் பெற வேண்டும், கபூலியத்து பெற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அமலை சொல்லித்தாருங்கள் நாயகமே என்று ஒரு மனிதர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டபோது நாங்களெல்லாம் உற்று கவனித்தோம், ஆழ்ந்து கவனித்தோம். இவர் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கிறார், அபூர்வமான அரிய ஒரு கேள்வியை கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அதரங்களிலிருந்து என்ன பதில்கள் வருகின்றன என்று நாங்கள் கவனித்து கேட்டபோதுதான் நபி அவர்கள் அழகான வாசகங்களால் குறிப்பிட்டார்கள். இஸ்ஹது ஃபித் துன்யா யுஹிப்பு கல்லா, உலகத்திலே வாழும்போது உலக பற்றற்றவனாக நீ வாழு, உலகம் கதி என்று நீ வாழாதே.
இந்த உலகம்தான் நமக்கு கடைசி வரையும் கை கொடுக்கும் என்று நீ நினைக்காத. எனவே உலகத்திலே வாழு, தாமரை இழையை போன்று ஒரு உதாரணத்திற்கு நாம் தமிழில் சொல்லுகிறோம். இப்படி நீ வாழு, அல்லாஹ் உன்னை நேசிப்பான். அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்க இதுதான் வழி. வசுகது பீமா இந்தன்னாஸ், மக்களிடத்தில் என்னவெல்லாம் சொத்துக்கள் சுகங்கள் இருக்கிறதோ அதை பார்த்து நீ ஏமாறாதே, அதை பார்த்து நீ பொறாமை கொள்ளாதே, பொறுமாதே. அந்த விஷயத்திலேயும் நீ உலகப்பற்றற்றவனாக இரு, மக்கள் உம்மை விரும்புவார்கள் என்று சொன்னார்கள். அப்படியானால் என்ன அர்த்தம்? உனக்கு என்று ஒரு தனி கொள்கையை நீ வகுத்துக்கொள், ஒரு தனி பாட்டையை நீ வகுத்துக்கொள். இப்படித்தான் வாழ வேண்டும், என்னுடைய மார்க்கம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று என்னை பணித்திருக்கிறது. நான் எம்முடைய ஊரில் இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, எனக்கு என்று என்னுடைய மார்க்கம் சில கொள்கைகள், கோட்பாடுகளை, வரைமுறைகளை, ஹலாலான சம்பாத்தியங்களை வகுத்திருக்கிறது. நான் அப்படித்தான் வாழ்வேன் என்று நீ வாழு, மக்கள் உம்மை நேசிக்க ஆரம்பிப்பார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அழகான ஹதீஸை எடுத்துரைக்கிறார். சத்திய சஹாபிகள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். நாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம் முசாபுபின் உமைர் ரலியல்லாஹு அவர்களை பற்றி. ஹப்பாபுபின் அல் அரத்து ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்களெல்லாம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு புனித மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத்து செய்தோம், புலம் பெயர்ந்தோம். அப்போது எங்களுக்கு நோக்கமெல்லாம் ஒரே நோக்கம்தான், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் கிடைக்க வேண்டும் என்று. திருப்பொருத்தம் கிடைத்தது. ஆனால் ஹிஜ்ரத்து சென்றதற்கு பின்னாலே எங்களில் ஒருவர் இறந்து போய்விட்டார். எங்களில் ஒருவர் இறந்து போய்விட்டார். அவர் எதையுமே அனுபவிக்கவில்லை. காரணம், பின்னால் தான் எங்களுக்கு சில அனுபவங்கள் கிடைத்தது, சுகங்கள் சுகபோகங்கள் கிடைத்தன, வாழ்வாதாரங்கள், சுகபோகங்கள் என்று கூட கூற முடியாது, வாழ்வாதாரங்கள் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த எங்களுக்கு பின்னால் தான் எங்களுக்கு வாழ்வாதாரங்கள் கிடைத்தது. அந்த வாழ்வாதாரங்கள் கூட கிடைப்பதற்கு முன்னாலே எங்கள் ஒருவர் இறந்து போய்விட்டார். அவர்தான் முசாபு பின் உமைர். முசாபு பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய பணக்காரர், அந்த ஊரிலேயே மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தை சார்ந்தவர். அவர் இஸ்லாத்தில் சேர்ந்த ஒரே காரணத்திற்காக வேண்டி அவருடைய பெற்றோர் அவரை துரத்தி விட்டார்கள். உடுத்திய கையோடு இல்லை, உடுத்திய உடையோடு அல்ல, உடுத்திய உடையையும் கழட்டி கொண்டு அவரை துரத்தி விட்டார்கள். அவருடைய சம்பவம் இருக்கிறது மிகவும் உருக்கமான ஒரு சம்பவம். அவருடைய தந்தை முசாபின் உமைர், உமைருங்கிற தந்தை, இவர்கள் இஸ்லாத்திலே சேர்ந்த விஷயம் அந்த உண்மை வெளிப்பட்ட போது கையிலேயும் அவித்து கொண்டு விரட்டிவிட்டார். அவர்கள் ஒன்றுமே செய்ய முடியாமல் வீட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு புதரிலே சென்று மறைந்தார்கள். புதரிலே சென்று மறைந்த போது அவருடைய தாய் இருக்கிறார்களே, இறக்கப்பட்டு ஒரு கம்பளி போர்வையை தூக்கி வீசினார்கள். அந்த கம்பளி போர்வையை அப்போர்த்து கொண்டுதான் முசாபின் உமைர் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புனித மதீனாவிற்கு வந்து பார்த்தார்கள் நாம் பார்க்கிறோம். மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவருடைய நிலை என்ன தெரியுமா?
அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்திற்காக அவர் வாழ்ந்ததற்காக வேண்டி அவருடைய இறுதி நிலை எப்படி ஆனது என்று கேட்டால், அதை அவர் வருந்தி எடுத்துக்கொண்ட, தேர்ந்தெடுத்துக்கொண்டார். அவர் இறந்தார், அவருக்கு கஃன் துணி இல்லை. அவர் இறந்தால் அவர் விட்டு சென்றது ஒரே ஒரு நமீரா தான். நமீரா என்றால் ஒரு போர்வை, ஒரு சால்வை, சால்வைக்கு தான் நமீரா என்று சொல்வார்கள். ஹப்பாபுக்கு அல் அரத்து ரலியல்லாஹு சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அவரிடத்திலே அந்த துணி மட்டும்தான் இருந்தது. அந்த துணியைத்தான் நாம் கஃனாக போர்த்த வேண்டும். அந்த கஃனை அவருடைய உடம்பிலே போர்த்துகிற போது தலையை மறைத்தால் கால் தெரிகிறது, காலை மறைத்தால் தலை தெரிகிறது. இப்போ குன்னா இதா கத்தைனா பிஹா ரஅசஹு எதத்து ரிஜலாகு வைதா கத்தைனா பிஹா ரிஜிலைஹி பதா ரஉசுஹு, தலை தெரிகிறது. அவ்வளவுதான் அவருடைய கஃன் துணி இருந்தது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னோம், யார் ரசூலுல்லாஹ், இவருடைய உடம்பு முழுவதையும் மறைப்பதற்கு இந்த துணி போதவில்லையே, வேறு துணியும் இல்லையே, கஃன் துணி இல்லையே. நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் தலையிலிருந்து மறைத்து வாருங்கள், அந்த சாலை நீங்கள் தலையிலிருந்து மறைத்து வாருங்கள், கால் தெரியும் அல்லவா, இங்கே இதுகர் என்கின்ற புற்கள் கிடைக்கின்றன, அரபு நாடுகளிலே கிடைக்கின்ற வாசனை புல், அது அந்த புல்லிலேயே என்ன இருக்கும், ஒரு வாசனை வரும், இதுகர் என்று அரபியிலே சொல்வார்கள். அந்த புல்லை கால் பக்கமாக வைத்து மறைத்து அவரை கொண்டு போய் அடக்கம் செய்யுங்கள் என்றார்கள் நல்ல பெருமானார் ரசூலே கரீம். சத்திய சஹாபிகள் இந்த அளவுக்கு நாம் வாழ்கிறோமோ இல்லையோ, ஏதுமே இல்லாமல் நாம் வாழ்கிறோமோ இல்லையோ, அப்படி வாழும்படி நம்முடைய மார்க்கம் சொல்லவில்லை. அது ஆரம்ப காலம் இஸ்லாத்திற்காக வேண்டி, இந்த இஸ்லாத்தினுடைய அந்த பாதுகாப்புக்காக வேண்டி தியாகம் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம். ஆனால் அவர்களை ஒரு மாதிரிகளாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். உலகமே கதி என்று நாம் வாழ்கின்றோமே, அந்த எண்ணத்தை நாம் கைவிட்டு என்றாவது ஒரு நாள் எல்லாத்தையும் விட்டுவிட்டு நாம் உலகத்தை விட்டும் செல்லத்தான் போகிறோம் என்கின்ற நினைவு மட்டும் நமக்கு வருமானால் அந்த வெறித்தனம் நம்மிடத்தில் இருக்காது. உலகம் என்கிற அந்த வெறித்தனம், அதைத்தான் புரிய வைக்கிறார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள். இந்த உலகம் இருக்கிறதே ஒரு மூமினுக்கு சிறைக்கூடம் போன்று, ஒரு கட்டுப்பாட்டுக்குள் தான் அவன் வாழ வேண்டும். ஜன்னத்துல் காபிர், காபிர்களுக்கு வேண்டால் இது சுவன பூங்காவனமாக இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். ஆனால் மூமின்கள் மூமின்களாக வாழுங்கள் என்று அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அறிவுறுத்துகின்ற அந்த உபதேசங்களை ஆழ்ந்து சிந்தித்து வாழ்க்கையில கடைபிடிக்க முயற்சிப்போம். அல்லாஹ் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.